தன்னை சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகளே போற்றி போற்றி. அதுல 1ல 11 பிரம்மபுரம் பார்த்துட்டு வரோம். 10 பார்த்தோம், 11. கல்லா நிழல் அல்லா தேவை நல்லார் பேணார் அல்லே அல்லோ நாமே. கல்லால் மரத்தின் கீழ் ஜனகாதி முனிவர்களுக்கு உபதேசித்த ஈசனை அன்றி வேறு தெய்வத்தை ஏற்க மாட்டோம். கொன்றை சூடி நின்ற தேவை அன்றியொன்று நன்றிலோமே. கொன்றை மலர் சூடிய சிவனை தவிர வேறு தெய்வத்தை இறைவனாக கொள்ள மாட்டோம். கல்லா நெஞ்சின் நில்லா ஈசன் சொல்லாதோரோடு அல்லோல் நாமே. இடைவெளி இல்லாமல் எக்காலத்திலும் அவனை தியானிக்காதவர்கள் உள்ளத்தில் அவன் தங்க மாட்டான். கூற்று தைத்த நீற்றினானை போற்றுவார்கள் தோன்றினரே. மார்க்கண்டேயர் உயிரை பிடிக்க வந்த யமனை திருநீறு பூசிய ஈசன் உதைத்து அழித்தான். அதனால் பிறப்பெடுத்தவர்கள் அவனை போற்றுவார்கள். காட்டுள்ளாடும் பாட்டுள்ளானை நாட்டுள்ளாரும் தேட்டுளாரே. சுடுகாட்டில் நடமிடும் ஈசன் பாமாலையை உடையவன். அவனை நெஞ்சில் நினைத்து தியானிப்பவர்கள் பேரின்பம் அடைவார்கள். தக்கன் வேள்வி பொக்கம் தீர்த்தமிக்க தேவர் பக்கம் தோமே. தக்கன் செய்த வேள்வி அழித்த பெருமை மிகு தேவர் அருகில் நெருக்கமான தொண்டராக இருப்போம். பெண்ணான் ஆய விண்ணோர் கோவை நன்னாகரை என்னோ நாமே. பெண்ணாய் ஆணாய் நின்ற பெரியவர் விண்ணோருக்கு தலைவனான ஈசனை எப்பொழுதும் போற்றி வணங்குவோம். தூர்த்தன் வீரம் தீர்த்த கோவை ஆத்மமாக ஏத்தினோமே. ராவணனின் வலிமையை அழித்து கைலையில் வாழும் ஈசனுக்கு நாள்தோறும் பூஜை செய்து வணங்குவோம். பூவினானும் தாவினானும் நாவினாலும் நோவினாரே. நான்முகனும் பிரம்மனும் திருமுடியும் திருவழியும் காண முடியாத இறைவனை போற்றி வணங்குவோம். சமணர்களும் தேவர்களும் சமய நெறிக்கு புறம்பானவர்கள். அவர்கள் சொற்களை ஏற்க மாட்டோம். அந்தன் காழி பந்தன் சொல்லை சிந்தை செய்வோர் உயர்ந்துள்ளோரே. ஞான சம்பந்தன் சொன்ன இத்திருப்பதிகத்தை சிந்தித்து பாடியும் வருபவர்கள் மேலான நிலையை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.